ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 2026 அரசு தேர்வுக்கு தேவையான வினாவிடை வந்து நம்ம புவியியல் பகுதியிலேருந்து நம்ம பார்க்கலாம். பாடம் வந்து 5, இந்தியா, அதில் வேளாண் தொழில், இந்த பகுதியிலேருந்து தொடர்ச்சியாக இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். சர்க்கரை மண்டலம் என அழைக்கப்படும் பகுதி எது அப்படின்னா பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம். சர்க்கரை மண்டலம் என அழைக்கப்படும் பகுதி வந்து பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம். இந்திய அரசாங்கம் சர்க்கரை விற்பனையில் எந்த விலை முறையை பயன்படுத்துகிறது? இந்திய அரசாங்கம் சர்க்கரை விற்பனையில் எந்த விலை முறையை பயன்படுத்துகிறதுனா இரட்டை விலை முறையை பயன்படுத்துகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலக்கரி கிடைக்கும் இடங்கள் எது அப்படின்னா ஜாரியா, சிங்பூம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலக்கரி கிடைக்கும் இடங்கள் வந்து ஜாரியா, சிங்பூம். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 1907. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. இந்திய இரும்பு எஃகு குழுமம் நிறுவப்பட்ட ஆண்டு எதுன்னா 1919. இந்திய இரும்பு எஃகு குழுமம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து 1919. இந்திய இரும்பு எஃகு குழுமம் அமைந்துள்ள இடம் என்னென்னா பர்ன்பூர். இந்திய இரும்பு எஃகு குழுமம் அமைந்துள்ள இடம் வந்து பர்ன்பூர். இந்திய இரும்பு எஃகு குழுமம் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1972. இந்திய இரும்பு எஃகு குழுமம் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1972. பிலாய் நிறுவனம் அமைந்துள்ள மாநிலம் எது? சத்தீஸ்கர். பிலாய் நிறுவனம் அமைந்துள்ள மாநிலம் வந்து சத்தீஸ்கர். ரூர்கேலா எஃகு ஆலை அமைந்துள்ள மாநிலம் எது? ஒடிசா. ரூர்கேலா எஃகு ஆலை அமைந்துள்ள மாநிலம் வந்து ஒடிசா. பொக்காரோ எஃகு ஆலை அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்டு. பொக்காரோ எஃகு ஆலை அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்டு. சேலத்தில் சேலத்தில் எஃகு நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1982. சேலத்தில் எஃகு நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1982. அடுத்து துர்காபூர் எஃகு நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1959. துர்காபூர் எஃகு நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1959. துர்காபூர் நிறுவனம் உற்பத்தியை ஆரம்பித்த ஆண்டு வந்து 1962. நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1959. துர்காபூர் நிறுவனம் உற்பத்தியை ஆரம்பித்த ஆண்டு வந்து 1962. நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1959, உற்பத்தியை ஆரம்பித்த ஆண்டு 1962. அடுத்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எங்கு எப்போது தொடங்கப்பட்டது? இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எங்கு எப்போது தொடங்கப்பட்டது? பொக்கோராவில் 1972ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சேலம் எஃகு நிறுவனத்தின் தயாரிப்பின் சிறப்பு என்னன்னா துருப்பிடிக்காத எஃகு தயாரித்தல். சேலம் எஃகு நிறுவனத்தின் தயாரிப்பின் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா துருப்பிடிக்காத எஃகு தயாரித்தல். அடுத்து விசாகப்பட்டினம் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருகிறது? விசாகப்பட்டினத்தில் உள்ள இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருகிறதுனா 1992 முதல். அடுத்து இந்துஸ்தான் மோட்டார் நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1948. இந்துஸ்தான் மோட்டார் நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1948. விஜயநகர எஃகு ஆலை அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. விஜயநகர் எஃகு ஆலை அமைந்துள்ள மாநிலம் வந்து கர்நாடகா. விஸ்வேஸ்வர ஐயர் இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுனா 1923. விஸ்வேஸ்வராய இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1923. டாடா இரும்பு எஃகு தொழிலகத்தின் தற்போதைய பெயர் என்னென்னா டாடா எஃகு குழுமம். டாடா இரும்பு எஃகு தொழிலகத்தின் தற்போதைய பெயர் வந்து டாடா எஃகு குழுமம். அடுத்து வேளாண் மூலப்பொருளுக்கு எடுத்துக்காட்டு பருத்தி. வேளாண் மூலப்பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து பருத்தி. அடுத்து மேற்கு வங்கத்தில் தரமான நிலக்கரி கிடைக்கும் இடம் வந்து ராணிகஞ்ச். மேற்கு வங்கத்தில் தரமான நிலக்கரி கிடைக்கும் இடம் ராணிகஞ்ச். அடுத்து துர்காபூர் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் மேற்கு வங்காளம். துர்காபூர் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் வந்து மேற்கு வங்காளம். பிலாய் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் பிலாய், அதில் சத்தீஸ்கர் மாநிலம். உலகின் நவீன கட்டுமான பொருட்கள், ரயில் தண்டவாளங்கள் உற்பத்தி செய்யப்படும் இடம் வந்து பிலாய் எஃகு நிறுவனம். உலகின் நவீன கட்டுமான பொருட்கள், ரயில் தண்டவாளங்கள் உற்பத்தி செய்யப்படும் இடம் என்ன அப்படின்னா பிலாய் எஃகு நிறுவனம். அடுத்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் வாகன தொழிலகம் எங்கே இருக்குன்னா பிரீமியர் ஆட்டோமொபைல். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் வாகன தொழிலகம் என்ன அப்படின்னா பிரீமியர் ஆட்டோமொபைல். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். புவியியல் பகுதி யாருக்கும் வீடியோ பிடிக்கல என்னன்னு தெரியல. வீடியோ பார்க்குறது ஒரு 3 பேர் இல்லை 5 பேர் தான் பார்க்குறாங்க. தொடர்ச்சியாக கூடிய சீக்கிரம் தமிழ் பகுதியிலேருந்து வினாவிடை வீடியோ வந்து போஸ்டிங் செய்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ மொத்த வியூஸை 3 4 தான் போய்கிட்டுருக்கு. வேறு ஏதாவது உங்களுக்கு பகுதியிலேருந்து வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்டிங் பண்ணுறேன். தொடர்ச்சியாக நாளை சந்திப்போம். நன்றி.